வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து மிக முக்கியமான நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், மாஜி நிர்வாகிகள் என்று பலரும் கூண்டோடு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஜே.டி. பிரபாகரன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஓபிஎஸ் தரப்பில் பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில் திடீரென்று ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியில் இணைந்தாலும் சரிதான், இல்லை என்றாலும் சரிதான், தான் விஜய்க்கு ஆதரவுகள் அளிக்கப் போவதாக கூறி தவெகவில் இணைந்துள்ளார். தற்பொழுது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் தவெகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகள் பெரும்பாலும் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள்தான். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதிமுக செல்வ செழிப்பாக கோலோச்சிய காலத்தில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது சில சூழ்ச்சிகளின் காரணமாக ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்து தற்பொழுது 4-5 அமைச்சர்கள் திமுகவில் இருப்பதற்கு முக்கிய காரணம் அதிமுக தான். அப்படிப்பட்ட அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்கள் தான் தற்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அதே நிலைமைதான் தற்பொழுது அதிமுகவிலிருந்து வந்த செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. 2026 சட்டசபை தேர்தலில் தவெக ஆட்சியே அமைக்கும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படும். கிட்டத்தட்ட 2026 சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக முக்கியமான ஒரு அரசியல் சூழ்ச்சியாக பார்க்கப்படும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் அடுத்த 15 ஆண்டுகள் அரியணையில் ஏறாது. மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் தவெக மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை ஏற்படுத்தும். நிச்சயம் இது அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் நிச்சயமாக தமிழக அரசியலில் ஏற்படும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்து, அதிமுக தோல்வியடைந்து தவெக ஆட்சி அரியணையில் உட்காரும் பொழுது நிச்சயம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.